இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் சுற்றி ஓட்டி வச்சுருக்கேன். ஈஸியாக டாட் பிடிச்சிட்டு உங்களுக்கு பட்டி எப்படி அளவெடுத்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் பட்டி ஜாயின் பண்ணுறது போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க இதை வந்து ஈஸியான மெத்தடு. இது உங்களுக்கு வந்து பட்டி வந்து அளவெடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் நார்மலாக சுற்றி தச்சு வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி ஈஸியாக வந்து பட்டி அளவு பார்க்குறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டாட் பிடிச்சிடலாம். வந்து நான் ஆரம்பத்திலே ப்ளவுஸ் வந்து டாட் எப்படி பிடிக்கிறதுன்னு வந்து போட்டிருக்கேன். இது வந்து இந்த சென்ட்ரு வந்து பார்த்துக்குருங்க, அளவு வந்து கரெக்டாக இந்த இது வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் பார்த்துக்குருங்க. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. நீங்கள் ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்குருங்க, அவங்கவுங்க ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இந்த லென்த்து அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பிடிங்க. இந்த ரெண்டையும் வந்து சென்ட்ரு மடிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த ரெண்டு டாட்டும் பிடிச்சிட்டிங்கன்னாலே உங்களுக்கு வந்து மூணாவது டாட்டு அதுவாக ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இதை லைட்டாக இது ரெண்டையும் இந்த இது ரெண்டும் இந்த சேப்பு இது கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா மூணாவது டாட்டு அதுவாக உங்களுக்கு தெரியும். இதில் அதை கரெக்டாக பார்த்துக்கிறங்க. இந்த இடம் வந்து ஏற்றறக்கம் இல்லாமல் கரெக்டாக அதை வச்சுக்கிறோங்க. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ நீட்டாக வந்து ரொம்பவும் ஷார்ப்பாகவும் தெரியாது. நான் அதே மாதிரி ஏற்கனவே ஒன்று பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், லெஃப்ட் சைடு வர்றது. இப்போ பட்டி வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து நார்மலாக வந்து மேலே வந்து மெயின் பீஸும் உள்ளார வந்து லைனிங் பீஸும் வச்சு ஓட்டி வச்சுருக்கேன். இந்த துணி அகலமான துணியை வச்சு இப்போ இதை வந்து லைட்டாக உள்ளார வந்து ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. கீழே வந்து கரை கிடையாது. இது சும்மா நீங்கள் வளைச்சி மாத்திரம் மேலே வந்து அளவு பார்த்துட்டு கரெக்டாக வளைச்சி மாத்திரம் தைச்சி வச்சுக்கிறோங்க. அதே மாதிரி கிராஸ் இல்லாமல் இந்த பீஸை வந்து கீழே மாத்திரம் பிசுறு தெரியாமல் ஒரு மடிப்பு வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடித்து வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு துணி எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு. இப்போ நம்ம வந்து மேலேயும் தையல் ஓட்டி வச்சுருக்கோம் வளைச்சு.
இப்போ இந்த மாதிரி லைனிங் பீஸ் கீழேயும் மேலே வந்து மெயின் பீஸும் நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து மடித்து வச்சுருக்கோம். ஒரு பிசுறு மாத்திரம்தான் இருக்குது, அதை இன்னொரு மடிப்பு மடித்தோம்னா உள்ளே போயிடும். இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு நான் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து, இதை வந்து கட் பண்ணிட வேண்டாம். நான் அதை எப்படி மடித்து அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ பட்டியை வந்து கீழே போட்டுக்கிறோங்க, மெயின் பீஸ் தெரிகிற மாதிரி. இப்போ டாட் பிடிச்சிருக்க கப் சைஸ் வந்து இதில் மேலே வச்சுக்கலாம் வளைச்சு. அப்படியே கரெக்டாக தையலுக்கு எவ்வளோ கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதை மடிச்சுக்கிறோங்க. இந்த டாட் பிடிச்சிருக்கிறத லைட்டாக மடிச்சு விடுங்க. லென்த்து மாத்திரம் நீங்கள் பட்டி வந்து அளவு எடுத்துக்கிறோங்க, எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து. இப்போ நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நான் பின்பாகத்தை வச்சு உங்களுக்கு நான் அளவு காமிக்கிறேன், எவ்வளோ ஈஸியாக வந்து இதில் ஜாயிண்ட் வந்து நம்ம அதை கட் பண்ணி மடிக்கிறது அப்படிங்கிறத. இப்போ இது வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. கரெக்டாக அந்த அளவுக்கு பார்த்துக்கிறோங்க. இப்போ எந்த அளவுக்கு நமக்கு பட்டி வந்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் லைட்டாக உங்களுக்கு வளைச்சி வெட்டுற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால், இதை குடஞ்சி விட்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து ஒரு 1/4 இன்ச்சு முன்பாகத்தை வந்து மேலே ஏற்றிக்கிறங்க. அது கீழே வந்து இதை மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இதில் வந்து இந்த பக்கம் நீங்கள் அளவு பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ இந்த இடத்துல கரெக்டாக வந்து நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதில் வந்து ஒரு நாச் போட்டுருங்க. இப்போ அதை அப்படியே திருப்பிடுங்க நம்ம வெட்டி இருக்கிறத. இப்போ இதை வந்து இந்த பீஸை வந்து உள்ளே வந்து திக்காக இப்படி மடிச்சுக்கிறோங்க. அப்போ வந்து துணி வந்து உங்களுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு வெட்டி இருக்கிறோமோ அதை வந்து மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ நான் அடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நம்ம மடிச்சிருக்கிறதோட பட்டி அளவும் கரெக்டாக வரும். இப்போ இது கொஞ்சம் வளைவாக வர்றதுக்காண்டி நான் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருந்தேன் அந்த 1/4 இன்ச்சு. இப்போ அளவு கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள் உங்களுக்கு. இப்போ நீங்கள் இதை வச்சுட்டு போட்டு பார்க்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ரெண்டும் கரெக்டாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு, எக்ஸ்ட்ரா இல்லாமல். அதே மாதிரி நான் இன்னொரு பட்டியும் உங்களுக்கு நான் அடித்து காமிக்கிறேன். இப்போ இது வந்து பிசுறும் உங்களுக்கு உள்ளே இல்லை. நான் இந்த பிசுறு தெரியாமல் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் பட்டி போட்டு காமிக்கிறேன். அது வந்து இப்போ இதில் வந்து நீங்கள் ஒட்டு தையல் ஒன்று போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு வந்து பட்டியும் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டு தையல் போட்டதுனால பார்க்குறதுக்கு வந்து ஒரு சுருக்கம் அது இருக்காது எதுவுமே பார்க்குறதுக்கு. அதனால் நேர் பீஸ் முடிஞ்ச அளவுக்கு வந்து நேர் பீஸ் போட்டுருங்க. இப்போ நான் இன்னொரு பட்டி உங்களுக்கு நான் வந்து அடித்து காமிக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு இது வந்து மடிச்சு அடிக்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் ஆரம்பத்திலே வந்து துணியை வந்து கட் பண்ணி உள்ளே வச்சுருங்க. ஏன் அந்த பீஸ் வந்து நான் திக்காக வைக்கிறேன்னு சொன்னால் அந்த மடிக்கிற இடம் வந்து உங்களுக்கு வந்து அந்த இடம் நல்லா திக்காக இருக்கணும். இப்போ நம்ம இந்த மடிச்சு விட்ற இடம் இந்த மாதிரி மடிக்கிற இந்த இடம் வந்து அப்போ வந்து பட்டி மேலே தூக்காது. அதுக்காண்டி தான் அந்த பீஸை வந்து உள்ளே வைக்கிறது. இப்போ இந்த ரெண்டு பீஸோட எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒரு பீஸ் உள்ளே வச்சுருக்கோம். அதை ஜாயின் பண்ணும்போதே வச்சுருங்க அந்த மாதிரி. இப்போ அது அப்படியே ஒரு பக்கம் வந்து பட்டி கீழே வச்சு தைக்கிற மாதிரி வரும், ஒரு பக்கம் வந்து மேலே வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே பட்டி ஜாயின் பண்ணும்போது இந்த ஷார்ப் முனை வந்து சேர்த்து வெட்டுறது ஒரு கால் இன்ச்சு வெளியில் தள்ளி இருக்கணும். அப்போ தான் வந்து திருப்பும்போது பட்டி நேராக வரும். இதை வந்து நீங்கள் இப்போ உள்ளே தள்ளி வச்சுட்டிங்கன்னு சொன்னால் இழுக்கும், நீங்கள் திருப்பி தைக்கும்போது இந்த இடம் தள்ளி வந்துடும். இது ரெண்டையும் அளவு கரெக்டாக வைக்காதீங்க எப்போவுமே தைக்கும்போது. அதனால் இந்த ஷார்ப்பாக இருக்கிறது வந்து கொஞ்சம் வந்து மேலே வச்சு ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே வச்சுருங்க. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் தையலுக்கு கட் பண்ணியிருக்கீங்களோ அதை அப்படியே வச்சு தைச்சிருங்க. இப்போ நான் இது வந்து ஓவர்லாக் போட்டுருவேன், அதனால் எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஓவர்லாக் போடாதவங்களுக்கு நான் வந்து பட்டி பிசுரே தெரியாமல் எப்படி அடிக்கிறதுங்கிறத வந்து காமிக்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோ. அதே மாதிரி இப்போ இதையும் நீங்கள் நல்லா இழுத்து அளந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுவும் அந்த வளைவு லைட்டாக இங்கே நம்ம கட் பண்ணது இருந்தது அப்படின்னு சொன்னால் இதை வந்து லைட்டாக கரைச்சி விட்ருங்க. இப்போ கரெக்டாக ரெண்டையும் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளவு தேவைப்படுது அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து அப்படியே அதை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு கரெக்டாக அந்த இடத்துல கட் பண்ணிடுங்க. இதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு நம்ம எந்த அளவுக்கு மடிச்சிருக்கோமோ அதை வந்து உள்ளே வச்சுருங்க. இப்போ லைனிங் பீஸ் வந்து உள்ளே போயிடும். அதை அப்படியே திருப்பி இதில் ஒரு படிமான தையல் போட்டுருங்க. பட்டி வந்து நல்லா நீட்டாக வரும். அதில் அந்த பட்டியில் போட்ட மாதிரி. அவ்வளோதான். இப்போ ஈஸியாக வந்து பட்டி ஜாயின் பண்ணியாச்சு பாருங்கள். பட்டியை புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ அளவு பாருங்கள் கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து பட்டி ப்ளவுஸை பார்த்து அளவு எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி தைச்சிட்டு நீங்கள் நார்மலாக பட்டி வந்து சும்மா குத்து மதிப்பாக போட்டுக்கிறோங்க. மேலே மாத்திரம் வளைச்சி கட் பண்ணிக்கிறோங்க. கீழே வந்து இந்த அளவு பார்த்துட்டு நீங்கள் பட்டி எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து இப்போ ப்ளவுஸை நான் எப்படி அளவு போட்டு இந்த மாதிரி பார்த்துருக்கணும் பார்த்துட்டு மார்க்கரை வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு அடிங்க.
இப்போ ரெண்டு பட்டியுமே எவ்வளோ ஈஸியாக நான் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இதுவும் ரெண்டும் வந்து ஏத்தறக்கம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறோங்க. ஏன்னா இதில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. டாட் வந்து நேராக வரணும். அதே மாதிரி பட்டி ரெண்டு பட்டியும் வந்து நேருக்கு நேர் ஜாயிண்ட் ஆகணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு அந்த தள்ளி வச்சு தைக்க சொன்னேன் பாருங்கள், அது இருக்கிறதுனால தான் இந்த பட்டியோட நேரம் வந்திருக்கு. அதை வந்து உள்ளே வச்சு தைச்சிட்டிங்கன்னா ஏத்தறக்கம் வந்துடும். அதனால அதை கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கிறங்க எப்போ தைச்சாலும். இப்போ நீங்கள் இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி பட்டி போட்டிங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாகவும் வராது, நம்ம முன்பாகத்தை இறக்கி இருக்கிறதுனால. அதனால் இதை நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பட்டி வந்து அளவு பார்த்துட்டு ப்ளவுஸில் இந்த அளவு எவ்வளோ இந்த பக்கம் வந்து நீங்கள் பார்க்கணுங்கிறதே கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போதும். இதில் பார்த்தீங்கன்னாலே இந்த நம்ம நேர் மடிக்கிறது கரெக்டாக வந்துடும். இப்போ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு இதை விட ஈஸியாக என்னென்ன கட்டிங்கில் தெரியும் அப்படிங்கிறது நான் வீடியோ போடுறேன். தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.